சீவக சிந்தாமணி நாமகள் நிலமகத்தில் 60வது பாடல். கரும்பு கண் உடைப்பவர் ஆலை தோறும் விரும்பி வந்து அடைந்தவர் பருகி விஞ்சிய திருந்து சாறு அடுவழி பிறந்த தீம்புகை பரந்து விண் புகுதலின் பருதி சேர்ந்ததே என்று ஆசிரியர் விளக்குகிறார். அதாவது கரும்புகள் நிறைய விளைந்திருக்கு. கரும்புகள் விளைந்தவுடனே கரும்புலேருந்து சாறு எடுக்கிறார்கள். இந்த சாறு எடுத்த சாற்றினை மக்கள் நிறைய பருகுகிறார்கள். அவர்கள் பருகி விஞ்சிய, அதாவது எஞ்சிய சாற்றை தான் சர்க்கரையாக ஆலையில் மாற்றுகிறார்கள். அவ்வாறு அப்போவே அந்த கரும்பாலை இருந்திருக்கிறது. சர்க்கரை அதிலிருந்து எடுக்கிறார்கள். இப்போ நாம் பார்க்கிற வெள்ளை சர்க்கரை கிடையாது. வெள்ளை சர்க்கரைக்கு முன்னாடி இந்த பழுப்பு நிறத்தோடு இருக்கும் அந்த சர்க்கரை தான் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அந்த சர்க்கரை இது பண்ண உடனே அந்த ஆலையிலிருந்து புகை கிளம்புகிறதாம். இவர்கள் எஞ்சிய சாற்றில் இருக்க கரும்பை எடுத்து தான் சர்க்கரை பண்ணுகிறார்கள். அந்த புகை கிளம்பி வானத்தையே மறைத்து வானத்தில் உள்ள ஞாயிறையே மறைக்கிறதாம் என்று, பருதினா ஞாயிறு, ஞாயிறே மறைத்து விடுகிறது என்று ஆசிரியர் அந்த நாட்டுடைய வளத்தை அவ்வளவு சிறப்பாக சொல்கிறார். அப்பவும் ஆலைகள்லாம் இருந்திருக்கு. மக்கள் வந்து உழைத்து சம்பாதித்து தான் வாழ்க்கை நடத்தினார்கள். யாரும் உட்கார்ந்து சாப்பிடவில்லை. குந்தி தின்றால் குன்றும் ஆளும் என்பது பழமொழி. எல்லாரும் உழைத்து, எந்த மக்கள் சமுதாயத்தில் எல்லா மக்களும் உழைத்தார்கள். உழைத்து அதன் வருவாயை கொண்டு தான் தம் வாழ்க்கை நடத்தினார்கள் என்பது சின்னமாக நாம் அறிய முடிகிறது இந்த பாடலிலிருந்து. வணக்கம்.